வணக்கம் நண்பர்களே, Inner Vibe Sense Tamil சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நாளைய தினம் செப்டம்பர் இருபத்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமை புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை. இது வெறும் அமாவாசை அல்ல, நம் வாழ்க்கையின் பல தடைகளை நீக்கி முன்னேற்றப் பாதையை காட்டக்கூடிய ஒரு மிக சக்தி வாய்ந்த நாள். பொதுவாகவே அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கு மிக உகந்த நாள். அதிலும் பெருமாளுக்கு உரிய புரட்டாசி மாதத்தில் வரும் இந்த அமாவாசைக்கு பல சிறப்புகள் உண்டு. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு சில எளிய விஷயங்கள் நம்முடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்றுத்தரும். அது நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் பணக்கஷ்டம், உடல்நலக் குறைபாடுகள், உறவுச் சிக்கல்கள் என பல பிரச்சனைகளை தீர்க்கும் ஒரு திறவுகோலாக அமையும். புரட்டாசி அமாவாசையின் முக்கியத்துவம் என்ன? நம்முடைய முன்னோர்கள், அதாவது பித்ருக்கள், பித்ருலோகத்திலிருந்து நம்மை எப்போதுமே ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அமாவாசை தினங்களில் அவர்கள் பூமிக்கு மிக அருகில் வருவதாக ஐதீகம். அப்பொழுது நாம் அவர்களை நினைத்துச் செய்யும் வழிபாடுகளும் தான தர்மங்களும் அவர்களை நேரடியாகச் சென்றடைந்து அவர்களின் தாகத்தை தீர்த்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தும். அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தால் நமக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்களுக்கு அளவே இருக்காது. ஒரு குடும்பத்தின் வளர்ச்சிக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் மிக மிக அவசியம். அதை முழுமையாகப் பெறுவதற்கு இந்த புரட்டாசி அமாவாசை ஒரு அற்புதமான வாய்ப்பு. நாம் என்ன செய்ய வேண்டும்? எளிய வழிபாட்டு முறைகள். இந்த நாளில் பெரிய யாகங்கள் செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை. நம் வீட்டில் நம் கையால் செய்யக்கூடிய சில எளிய விஷயங்களே போதுமானது. காலை வழிபாடு. காலையில் எழுந்து நீராடி பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்கள் முன்னோர்களை மனதார நினைத்து, எங்களுக்குத் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளை மன்னித்து உங்கள் ஆசீர்வாதங்களை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். தர்ப்பணம். தர்ப்பணம் கொடுக்க வேண்டியவர்கள் அருகில் உள்ள அல்லது ஆற்றங்கரைக்குச் சென்று முறையான சடங்குகளைச் செய்யலாம். அப்படி செய்ய முடியாதவர்கள் வீட்டிலேயே ஒரு சிறிய பாத்திரத்தில் கருப்பு எள் மற்றும் தண்ணீர் கலந்து உங்கள் முன்னோர்களை நினைத்து உங்கள் உள்ளங்கையின் வழியாக அந்த நீரை கீழே ஊற்றி மனதார வேண்டிக் கொள்ளலாம். இதுவே எளிமையான தர்ப்பண முறை.
உணவு படையல், நெய்வேத்தியம். உங்கள் வீட்டில் சமைத்த உணவை, குறிப்பாக சாதம், பருப்பு, காய்கறிகள் போன்ற சாத்வீகமான உணவை முன்னோர்களுக்கு படையுங்கள். ஒரு இலையில் வைத்து பூஜை அறையில் அல்லது வீட்டின் தெற்கு பகுதியில் வைத்து வழிபடலாம். காகத்திற்கு உணவு படையல் வைத்த பிறகு அந்த உணவில் இருந்து ஒரு பகுதியை எடுத்து காகத்திற்கு வையுங்கள். காகங்கள் பித்ருக்களின் வடிவம் என்று கருதப்படுகிறது. காகம் வந்து அந்த உணவை எடுத்தால் உங்கள் முன்னோர்கள் அதை ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம். தானம். இந்த நாளில் செய்யக்கூடிய தானம் பன்மடங்கு புண்ணியத்தை தரும். உங்களால் முடிந்தால் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். ஒருவருக்கு ஒருவேளை பசியாற்றுவது கூட மிகப்பெரிய புண்ணியம். உணவு கொடுக்க முடியாவிட்டால் அரிசி, பருப்பு போன்ற மளிகைப் பொருட்களை தானமாகக் கொடுக்கலாம். இது பித்ரு தோஷங்களை குறைக்கும். இந்த நாளில் தவிர்க்க வேண்டியவை. இந்த நாளில் அசைவ உணவை தவிர்க்க வேண்டும். வீட்டில் எந்தவிதமான கெட்ட வார்த்தைகளையும் சண்டைகளையும் தவிர்க்க வேண்டும். முடிந்தவரை அமைதியாகவும் இறை சிந்தனையுடனும் இருப்பது நல்லது. நண்பர்களே, நாளைய புரட்டாசி அமாவாசை தினத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெறும் பத்து நிமிடங்கள் ஒதுக்கி உங்கள் முன்னோர்களை முழு மனதுடன் நினையுங்கள். அவர்களின் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தை எல்லாவிதமான கஷ்டங்களிலிருந்தும் காத்து மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த வழிபாடுகளை செய்து முடித்த பிறகு உங்கள் மனதில் ஏற்படும் மாற்றத்தையும் நிம்மதியையும் நீங்களே உணர்வீர்கள். உங்கள் அனுபவங்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்ல எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Inner Vibe Sense Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.